அருவாய் குருவாக வந்து அருளினான் கந்தன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. முற்றுப்புள்ளி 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 முற்றுப்புள்ளி. பதவுரை. உருவாய் ஆறுமுகமும் பன்னிருதோளும் கொண்ட சகல வடிவாயும் அருவாய் குணம் குறி நாமம் அற்ற அகலமாயும் உளது ஆய் உண்டு என்பவருக்கு உள் பொருளாகவும் இலது ஆய் இல்லை என்பாருக்கு இல் பொருளாகவும் மலராய் மலராகவும் மருவாய் அம்மலரின் மணமாகவும் மணியாய் மாணிக்கமாகவும் ஒளியாய் அதன் ஒளியாயும் கருவாய் சகல உயிர்களையும் பிரளய காலத்தில் தன்மேனியில் வைத்து காப்பவனும் உயிராய் சிருஷ்டிக்கும் போது சகல ஜீவன்களுக்கும் உயிருக்கு உயிராகவும் ஆன்மாவாகவும் திகழ்பவனும் விதியாய் அந்த உயிர்களின் வினை பயனாகவும் கதியாய் முக்தி நிலையில் அந்த உயிர்கள் சென்றடையும் நிலையாகவும் குகனே உள்ள முருகக் கடவுளே குருவாய் வருவாய் அருள்வாய் என் குருவாக வந்து எனக்கு அருளி என்னை ஆட்கொண்டவன்.
விளக்கவுரை. வருவாய் அருள்வாய் என்பதை முன்னிலை வினை முற்றாக வைத்து இப்பாடலுக்கு பொருள் காண்பது சாதாரண முறையாகும். ஏற்கனவே முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி குருவடிவாய் வந்து என் உள்ளம் குளிர குதிகொண்டவே முற்றுப்புள்ளி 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 என்று கந்தர் அலங்காரத்திலும் பாடல் 102 வேறு பல விதமாகவும் முருகன் தனக்கு அருளியதைச் சொல்லி விட்டதால் கடைசி பாட்டில் மீண்டும் பிரார்த்தனை செய்ய அவசியமில்லை. இதுவரை என் இதய தாமரையின் தாகராகாசத்தில் தகரத் தந்த சிகரத் தொன்றி தடனர் கஞ்சத் துறைவோனே புகரப்பூங்க திருச்செந்தூர் திருப்புகழ் 81. இப்போது மனித சட்டை தாங்கி குருவாக வந்து உபதேசம் அருளினான் என்பதே சிறப்பான பொருளாகும். இம்மாதிரி பொருள் காண்பதற்கு திருப்புகழிலும் பல உதாரணங்களை காணலாம். முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி சந்தம் கழிக்கும் சம்புவிற்கும் செம்பொருள் ஈவாய் முற்றுப்புள்ளி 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 என்று மனத்தின் பங்கு எனத் தொடங்கும் திருச்செந்தூர் திருப்புகழில் பாடல் 86 கூறும் இடத்தில் உள்ள ஈவாய் என்கிற சொல் முன்னிலை வினை முற்று இல்லை. சிவனுக்கு உபதேசம் செய்தவனே என்ற பொருள் நன்றாக தெரிகின்றது. அதுபோல் என்னை இயக்கி வைக்கும் பொருளே குருவாகவும் வந்தான் என்றுதான் பொருள் கொள்ள வேண்டும். இந்த பரம்பொருளே உருவாகவும் அருவாகவும் இருப்பான். உளதாகவும் இலதாகவும் இருப்பான். பிரபஞ்சத்திற்கு முடிவான கதியாகவும் ஜீவாத்மாக்களை நடத்தி வைக்கும் விதியாகவும் இருப்பான். எல்லாம் ஒடுங்கிய நிலையில் உயிர்கள் தன் கேவல நிலையில் பரம்பொருளாகிய கருவில் மறைத்து இருக்கிறான். சிருஷ்டி ஆரம்பிக்கும் பொழுது இறைவன் பிரபஞ்சத்திற்கு நிமித்த காரணனாய் குயவன் இருந்து தன்னுள் அடங்கி இருந்த சக்தியை துணை காரணமாய்க் கொண்டு சக்கரம் சுத்த மாயையை மண் முதல் காரணமாய்க் கொண்டு பிரபஞ்சத்தில் அனைத்தையும் தோற்றுவிக்கிறான்.
தன் பெரும் கருணையினால் அந்த உயிர்களுக்கு தேகம், அந்தகரணம், வசிக்க உலகு, பல வகையான அனுபவங்கள் முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி போன்றவற்றை கொடுத்து தானே உயிருக்கு உயிராய் இருந்து அவைகளை நடத்தி வைக்கிறான். கடைசியில் அந்தந்த உயிர்களின் பக்குவ நிலைகளை கண்டறிந்து தானே குருவாக வந்து ஆன்மாக்களுக்கு முக்தி நிலையை அளிக்கிறான். இப்பேற்பட்ட குகனுடைய திருவருளினால் நானே அவனாகவும் அவனே நானாகவும் நிற்கும் கந்தர் அனுபூதி நிலை அடியேனுக்கு கிடைத்தது. இதையே மேற்கண்ட 51 பாடல்களிலும் மாத்ருகா மந்திர மாலையாக உலகோருக்கு கூறி இருக்கிறேன். இந்த அனுபூதி நிலையை எல்லோரும் பெற வேண்டும் என்பதே கருணை தெய்வமான அருணகிரி பெருந்தகையாரின் வேண்டுகோளாகும். சும்மா இருவென நீ சொல்ல பொருள் ஒன்றும் அம்மா அறிந்திலன் என்று அன்று உரைத்த எம்மான் அருணகிரிநாதன் அனுபவம் நாயேற்கு கருணை பொழி போரூரா காட்டு. முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி முற்றுப்புள்ளி. திருப்போரூர் சன்னதி முறை. முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.